வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம அர்ச்சனா மேம் அவர்கள் இந்த காசு வாங்கி போட்டு கதற கூட்டம், கதற சொல்ற கூட்டம், கதற கூட்டம், இந்த ரெண்டுக்குமே வந்து வேற லெவலில் ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவின் அண்ணா அண்ட் பிரதீப் அண்ணா அவங்க ரெண்டு பேரும் இணைந்து நடிக்க நடிக்கணும் அப்படின்ற படம். அது வந்து மக்களிடம் மத்தியில் மட்டுமில்லை, பல ஸ்கிரிப்டுகளும் வந்து அது எழுதப்பட்டு சிலது அவங்களுக்கு கேட்கப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி சில தகவல். அதில் அதில் வந்து என்னுடைய ஒப்பீனியன், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜோடி ஆயுர் ரெட்டி. ஸோ நம்ம வந்து எப்பயுமே நம்ம ஸ்டைலு வந்து ஒரு ஷோவை ரசிக்கணும்னா, ஒரு படத்தை ரசி படத்துக்கு போனோம்னா அந்த படத்தில் ஹீரோ ஹீரோக்காக போவோம், இல்லை ஹீரோயினுக்காக போவோம் மோஸ்ட்லி மோஸ்ட்லி இல்லைன்னா டேரக்டருக்காக போவோம். ஆனால் பல பேர் ஹீரோக்காக தான் போவாங்க, தலைவர் தல தளபதி அப்படி, சரிங்களா? ஸோ நான் ஒரு ஷோவை ரசிக்கிறேன் அப்படின்னா முதல் நாளே ஒருத்தரை வந்து நம்ம எடுத்துருவோம். அவன் அண்ட் அவங்கள ரசிச்சுக்கொண்டு அந்த ஷோவை பற்றி நம்ம வந்து பேசுவோம். என்னுடைய ஸ்டைலில் யார் அந்த ஷோ பார்க்குறாங்களோ அவங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம யாருக்காக குரல் கொடுத்தோமோ அவங்க வந்து டைட்டில் அடிச்சிருக்காங்க. மூணு வருஷம் கிட்டத்தட்ட எட்டு ஏழு ஒன்பது ஷோ, அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுடைய சாய்ஸ் வந்து கரெக்டாக இருந்திருக்கு, சரிங்களா? அவங்க தான் டைட்டில் வின்னர் வந்திருக்காங்க. ஸோ இந்த ஆயுரடியில் வந்து என்னுடைய பார்வை முதல் எபிசோடு ஒரு பொண்ணு வந்த உடனே எல்லாரையும் கவர்ந்தது அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் மூலம், அவங்களுடைய பேச்சின் மூலம், அவங்களுடைய கான்ஃபிடன்ட் லெவலின் மூலம், அந்த ஆட்டிடியூடின் மூலம், அந்த நடக்கிற ஸ்டைலே வந்து வேற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஆயிரம் பேர் இன்டர்வியூக்கு போயிருந்தாங்க. ஃபர்ஸ்ட்டு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் ஐயா அவர்கள் வந்து ஆடிஷனுக்கு போகக்குள்ள ஓகே பாலச்சந்தர் ஐயா அவர்கள் மேலே டாப்பில் பில்டிங்கில் இருந்து பார்ப்பாங்க. ஆயிரம் இளைஞர்கள், அந்த ஆயிரம் இளைஞர்களில் தலைவர் மட்டும் பாலச்சந்தர் ஐயா அவர்களுடைய கலரு கண்ணுக்கு வேற மாதிரி தெரிஞ்சார். அவருடைய அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு இந்த பையனை மார்க் பண்ணி வச்சுக்கோ, இந்தியன் சினிமாவோட சரித்திரத்தை இந்த பையன் மாற்றுவார் அப்படின்னு தலைவர் இப்போ வேற மாதிரி பண்ணி கொண்டிருக்காரு. ஸோ அது இது வந்து சில விடயங்கள் இப்படி தான். பத்து பேர் இருந்தாலும் நூறு பேர் இருந்தாலும் ஆயிரம் பேர் இருந்தாலும் ஒருத்தங்க மட்டும் வேற மாதிரி இருப்பாங்க. ஸோ தமிழ் செல்வி அவர்கள் என்னுடைய பார்வையில் மட்டுமில்லை, பல மக்களோட பார்வையிலையுமே இந்த பொண்ணுக்கிட்ட ஏதோ இருக்குப்பா அப்படின்ற மாதிரி, சரிங்களா? ஸோ நம்ம வந்து தமிழ் செல்வி அவர்களுடைய ரசிகர் அப்படின்ற ரீதியில் இந்த ஆயு ஜோடி ஆயுரடியை நம்ம பார்க்க ஆரம்பித்தோம். அதை பற்றி ரிவ்யூ ஆரம் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். கடந்த வீக்கே நான் இதை பற்றி சொல்லிட்டேன். ஸோ இந்த வீக் வந்து தமிழ் செல்வி அவர்களுக்கு ஜோடி யாரு அண்ட் இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படி என்பதையும் எண்டிங்கில் வந்து பார்க்கலாம், சரிங்களா? என்னோட ரிவ்யூ ஸ்டைல் இதுதான். நான் எதை பண்ணாலும் பிடிச்சிருந்தா ரசித்து பண்ணுவேன், பிடிக்கலைன்னா தொடக்கூட மாட்டேன், சரிங்களா? ஓகே, ஸோ அடுத்தபடியாக சரி ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இப்போ அர்ச்சனா மேம் அவர்களுடைய பதில் வந்து எதுக்குன்னா, நம்ம வந்து உண்மையாக இருந்தால் தான் மக்கள் மத்தியில் சப்போர்ட் கிடைக்கும். மீடியான்னா அது சினிமாவாக இருக்கட்டும், பெரிய திரையாக இருக்கட்டும், சின்ன திரையாக இருக்கட்டும், நீ யூடியூப்பர்ஸாக கூட இருக்கட்டும், அது நம்ம வந்து உண்மையாக இருக்கணும். ஒன்று நம்மளோட நம்மளோட மனசாட்சிக்கு உண்மையாக இருந்தாலே நம்ம எல்லாத்துலேயும் உண்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா மனசாட்சிக்கு நம்ம உண்மையாக இருந்தால் கடவுள் மேலே பயம் வரும். கடவுள் மேலே பயம் வந்துட்டாலே நம்ம போகிற வழி கரெக்டாக இருக்கும், சரியாக பண்ணுவோம், யாருக்குமே துரோகம் பண்ண மாட்டோம். ஆனால் இந்த புள்ளி கேங்கை பொறுத்த வரைக்கும் மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, ரவீனா, சரவண விக்ரம், அக்ஷயா, அனன்யா, இந்த விஜய் வர்மா, ஏன் இந்த பேர்களை சொல்ற, இந்த பேர்கள் எல்லாமே எத்தனை சீசன் ஆனாலும் மக்கள் மத்தியில இருந்து அழிக்கிறது கஷ்டம். ஏன்னா அவங்க பண்ண துரோகங்கள் அந்த அளவு, சரிங்களா? ஓகே, ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவர்களுக்கெல்லாம் மக்கள் மத்தியில உண்மையான அந்த ஒரு ஆதரவு இல்லை. ஸோ சினிமால ஒருத்தங்க, ஏன் இப்போ சின்னத்திரையில ஒருத்தங்க ஹீரோவாவோ இல்லை முக்கியமான ரோலை பண்ணணுமான்னா அந்த ஷோ வந்து கொண்டு போகணும். ஒரு ஒரு நூறு எபிசோடுனாலும் அந்த நூறு எபிசோட் வந்து மக்களுக்கு பிடிக்காத நபர்களோட முகம் வந்தாலோ இல்லை அவங்க முக்கியமான கேரக்டர் பண்ணாங்களோ டிவி ஆஃப் பண்ணி போட்டு இல்லை சேனலை மாற்றி போட்டு வேற எங்கேயோ போயிடுவாங்க. அப்போ அதில் காசு போடுறவங்க, டேரக்டரு, லைட்மேன்ஸு, டெக்னீஷியனு, ஈவன் அங்கே சாப்பாடு கொடுக்குறவங்க செட்டில் அவங்களோட லைஃப் எல்லாமே பாதிக்கப்படும் ஒரு நபரால். ஸோ மக்கள் ஆதரவு இல்லைன்னா நீ காலி. சினிமா மீடியாவை பொறுத்தவரையும் நீ காலி. அப்போ இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் அண்ட் ஜோவிகா, இந்த முக்கியமாக மக்களோட மனதை நோகடிச்சதுன்னா இவங்க தான். அண்ட் ஜோவிகா நம்ம one of the main reason. So அப்படி இருக்கக்குள்ள இந்த மாயா பூர்ணிமா வந்து ஃபுல் டேமேஜ், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இல்லை, இருக்கிறதும் வந்து இல்லாமல் போய் கொண்டிருக்கு. அப்போ காசை கொடுத்து தங்களை வந்து புகழ்றதுக்கு நிறைய வேலைகள், paid P Rs, prepaid work, patch work, இதெல்லாம் இரவிரவாக நடக்குது. அர்ச்சனா பிரதீப்பை வந்து கழுவி ஊற்றணும், அர்ச்சனா பிரதீப் அவர்களுக்காக யார் குரல் கொடுக்குறாங்களோ அவங்கள கழுவி ஊற்றணும், அவங்கள கெட்டவங்களா காமிக்கணும். இந்த அம்மாவை, இந்த மாயாவை கமல்ஹாசனை விட பெரிய ஆளு, ரஜினிகாந்தை விட பெரிய ஆளு, விஜயை விட பெரிய ஆளு, லியோ படமே இந்த மாயாவால் தான் ஓடிச்சு அப்படின்னு ஆயிரம் ரூபா காசை வாங்கி போட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு கூவி கொண்டிருப்பாங்க, சரியா? ஸோ அப்போ இது வந்து இரவு ஃபுல்லாகவே நடந்து கொண்டு இருந்துச்சு ஒரு மூணு நாளாக. இப்போ அர்ச்சனா மேம் அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி, தம்பிகளாம் இதெல்லாம் முடிஞ்சுதுப்பா, நமக்கு அடுத்த கட்டத்தை பாருங்க, வேர்த்த வேலையை பாருங்கடாப்பான்னு வேற லெவலில் இது ஒன்று போட்டாங்க. அது ஒரு செருப்படி. பட் இந்த பதிலெல்லாம் மான ரோசம் சூடு சொரணை இருக்கிறவங்களுக்கு தான் உரைக்கும். பட் இங்கே இந்த புள்ளிங்க எங்கே அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் மானம் ரோசம் சூடு சொரணை இருந்திருந்தா இவ்வளவு தூரம் கேவலமான செயல்கள் பிக் பாஸ்ல அறுபத்தஞ்சு கேமரா பார்க்கக்குள்ள மனசாட்சி இல்லாமல் பண்ணியிருக்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ பல பேர் கேட்டீங்க அர்ச்சனா மேம் அவர்கள் போட்ட பதிவுக்கான ரீசன் என்ன இதுதான். பட் அவங்க என்ன இது போட்டாலும் இவனுங்க கதறிக்கொண்டு தான் இருப்பானுங்க, புதுசு புதுசாக கதறுவானுங்க. அதுவும் இந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் அப்படின்றது பிப்ரவரி ரெண்டாவது வீக் அல்லது மூணாவது வீக், ரெண்டாவது வீக் ஷூட்டிங் நினைக்கிறேன், மூணாவது வீக் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ அது வரைக்குமே அவங்களுடைய ஆட்டம் வந்து தொடர்ந்து ஒன்று தான் இருக்கும். புள்ளி கேங்கோட அந்த பெய்ட் ஒர்க் வந்து தொடர்ந்து ஒன்று தான் இருக்கும், அட்டாக் வந்து தொடர்ந்து ஒன்று தான் இருக்கும். நம்மளும் விடாமல் வந்து பேசுவோம், சரிங்களா? அதில் எந்த மாற்றமே இல்லை. அதே நேரத்தில் பிரதீப் அண்ணா அவர்களுக்கு இந்த புள்ளி கேங் பண்ண துரோகம் எத்தனை சீசன் எடுத்தாலும் மக்களால் பேசப்படும், சரிங்களா? ஒரு ஒவ்வொருத்தர் பண்ற செயல்லையுமே இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் பண்ண அந்த கேவலமான விடயங்கள் மக்களால் மறக்க முடியாத, அழிக்க முடியாத ஒன்றா இருக்கும். எத்தனை சீசன் வந்தாலும் இதை பற்றி மக்கள் பேசுவார்கள், மறக்க மாட்டார்கள் இவர்கள் பண்ண அநியாயத்தை. அதையும் நான் ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்த விடயம் வந்து பார்த்தீங்கன்னா, கவின் அவர்கள் எப்படி பிக் பாஸ் சீசன் த்ரீல ஒரு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு நாட்கள் இருந்து இது இது வரைக்கும் பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி மகன் அப்படின்னா கவின் தான். அவருக்கான ஒரு முத்திரையை வந்து பதிச்சார். அதே போல இந்த ஏழு சீசன்ல இது வரைக்கும் யாருமே ஒரு கேமை ஒரு ரெண்டு வீக்குக்குள்ள ஜஸ்ட் லைக் தட்னு இப்படி ஃபயரா கொண்டு போகலாம், வேற லெவலில் ஒரு பதினாலு இருபத்தொரு நாள்லயே மக்கள் மத்தியில ராஜாவா ஷேரா போட்டு உட்காரலாமான்னா உட்காரலாமா உட்காரலாம் உட்காரலாம் அப்படின்னு காமித்த ஒரே ஒரு நபர் மிஸ்டர் பிரதீப் அண்ணா அவர்கள். What a man மக்களே, சரிங்களா? நான் மட்டும் இந்த பிக் பாஸ் சீசன் செவனோட சிஇஓ இருக்கணும் இருக்கணும் இந்த சீசனை எங்க கொண்டு போயிருப்பேன் தெரியுமா? ஆ ஸோ அவரை ரசிச்சு ரசிச்சு அந்த அந்த ஒரு வே இந்தியாவில் இது வரைக்கும் இல்லாத ஒரு சித்தா சுக்குலா இருக்கார்ல, அவருடைய டிஆர்பி அடிக்கிற அளவுக்கு நான் கொண்டு போயிருப்பேன். அது ஏதோ சொல்லுவாங்கல்ல, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசம் அப்படின்னு. பிரதீப் அண்ணாவோட அந்த ஒரு இது தெரியலை, பிரதீப் அண்ணாவோட அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ் இருக்கு பாருங்க, சான்ஸே இல்லை. ஸோ பிரதீப் வந்து ஆல்ரெடி இப்போ மக்கள் ஒருத்தரை ரசிக்கிறாங்கன்னா அவங்க பண்ண நல்ல விடயங்கள் தான் அந்த அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்களோ அதை திரும்ப கொடுக்க வைக்கும். ஸோ சினிமாவில் இன்று கதாநாயகர்களாக டாப்பில் இருப்பவர்கள், தலைவரெல்லாம் ஐம்பது வருஷம் ஹீரோவாக இருக்காருன்னா அவருடைய அந்த நல்ல மனசு தான் அவரை இப்பயும் மக்களால் எத்தனை ஜென்ரேஷன் வந்தாலும் அவர் ஒரு ஹீரோ அப்படின்னு வச்சிருக்கு, சரிங்களா? பிரதீப் அப்படிதான். அவர் அந்த நல்ல மனசு, அந்த ஒரு நல்ல அவர் பண்ண விடயங்கள் தான் அவரை சூழ்ந்து என்ன தீய சக்தி வந்தாலும் அவரை கிட்ட நெருங்க முடியாம இருக்கு. பிரதீப் அண்ணாக்கு நடந்த மாதிரி வேற யாருக்கா நடந்ததுன்னா அவங்களோட வாழ்க்கை காலி. பட் இப்படி நடந்து கமல்ஹாசன் அப்படின்னு அவர் அப்படியே ஒரு கேவலமான ஒரு நாடகத்தை பண்ணியும் பிரதீப் அசைக்க முடியல. பிரதீப்பா கமல்ஹாசன்னா பிரதீப் தான் மக்கள் மத்தியில் நம்பர் ஒன்னு, அசைக்க முடியாத உச்சத்தில் இருக்காரு. ஸோ அப்போ மக் கோடம்பாக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அண்ட் கவி இந்த ரெண்டு பேருக்குமான ஸ்கிரிப்டர்ஸ் வந்து பல பேர், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸும் சரி, என்னுடைய நண்பர்கள் பல பேரும் சொன்னாங்க. அப்புறம் வந்து பல டைரக்டர்ஸ் வளர்ந்து வருபவர்களும் சரி, ரெண்டு பேரையுமே வச்சு படம் எடுக்கணுன்ற ஆசையில் இருக்காங்க. சில பேர் பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் என்னுடைய ஒப்பீனியன் செம. ஏன்னா இந்த டைம் வந்து வேற மாதிரி, சரிங்களா? கவின் அவர்களும் சரி, பிரதீப் அவர்களுமே சரி, மக்கள் மனசுல எங்கேயோ இருக்காங்க இப்போ. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ரெண்டு பேருமே ஒரு படம் ஒன்றா பண்ணி அந்த கதையும் வந்து வேற மாதிரி இருந்துச்சுன்னா, லைக் தளபதி சூப்பர் ஸ்டார் தலைவர் Rajinikanth sir and Mammootty sir, மெகா ஸ்டார் மம்முட்டி சார், சரிங்களா? ஸோ அந்த ரெண்டு பேருமே நடிக்கக்குள்ள அது வேற மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக பிரதீப் அண்ட் கவின் அவங்க இணைஞ்சு நடித்தாங்கன்னா அது வேற லெவல் இம்பேக்டாக இருக்கும். பிரபு அவர்கள் கார்த்திக் அவர்கள் நடித்தாங்களா அக்னி நட்சத்திரம், அந்த மாதிரி ஒரு இதாக இருக்கும். ஹோப்ஃபுல்லி நல்ல ஒரு கதையில், ஒரு நல்ல ஒரு டைரக்டரில், முக்கியமாக நல்ல ஒரு தயாரிப்பு கம்பெனி. என்னதான் டைரக்டர் நல்லா இருந்தாலும், என்னதான் ஆக்டர் நல்லா இருந்தாலும், மக்கள் சப்போர்ட் இருந்தாலும், படத்தை எடுக்கிறவங்க கிட்ட அதுக்கு போடுற காசும் சரி, அதை விளம்பரம் பண்ற யுக்திகளும் சரி தெரிஞ்சவர்களாக இருக்கணும். அப்பதான் அந்த படம் போய் சேர வேண்டிய நேரத்தில் சரியா போய் சேர வேண்டியவர்களிடம் போகும். ஸோ மக்களும் வந்து இதைத்தான் விரும்புகிறாங்க, கவின் அண்ட் பிரதீப் அவர்களை ஒரு ஸ்க்ரீ ஒரு படத்தில் பார்க்க. ஐ ஹோப்ஃபுல்லி அது நடக்கும் அப்படின்னு நம்புகிறேன், சரிங்களா? இது வந்து பல மக்களோட விருப்பம். என்னோட மீடியாவில் நான் ஒரு டைமே சப்போர்ட் பண்ண நபர்கள் பிக் பாஸுக்கு அப்புறம் மக்கள் மனசு என்னத்தில் இருக்கு இருக்கு என்னத்தை வச்சிருக்காங்களோ அதை நான் வந்து பேசுறது வழக்கம். ஸோ இப்போ கவின் அண்ட் பிரதீப் ஒன்றா நடிக்கணும்ன்றது மக்களோட விருப்பம். கோடம்பாக்கத்திலையும் அதுக்கான முயற்சிகள் நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அது நல்ல மாதிரி நடக்கணும்ன்றது என்னுடைய விருப்பம். அதை உங்ககிட்ட பேசியிருக்கேன், சரிங்களா? நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்க. ஓகே, அடுத்தது ஜோடி ஆயுரடி. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் எதிர்பார்த்ததை விட நல்லா இருக்கு, சரிங்களா? டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்குமே வந்து ப்ளஸ் தமிழ் செல்வி அவருடைய ஜோடி எனக்கும் அவரை சூப்பராக பிடிச்சது. நிறைய அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். பிரசாந்த் அவர்கள், கொரியோகிராஃபர் பிரசாந்த் அவர்கள், என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் சொன்னாங்க. அனுசியா மேம் கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க, வெங்கடேஸ்வர் அவங்க அவங்களுடைய அசிஸ்டன்ட், வெங்கடேஸ்வர் அவர்களுடைய அசிஸ்டன்ட். ஸோ அப்படி நிறைய நிறைய இதுகள் வந்து அவர் அங்கேயுமே ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காரு. மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் கொரியோகிராஃபர் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். நான் வருகிற நாட்களில் அதை பற்றி நான் டீட்டெயிலாக வந்து பேசுகிறேன். ஸோ அவங்களுடைய சாய்ஸ் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. இன்னொன்று தமிழ் செல்வி அவர்கள் சொன்னாங்க, நான் இவரை பார்த்து நான் வந்து டான்ஸ் வந்து ப பழகியிருக்கேன். ஸோ இவ இவர் இவர் வந்து எனக்கு பேராக கிடைக்கணும்னு அவர் பார்த்தோன்னே அந்த முடிவு பண்ணிட்டேன், அவர் வந்து கிடைச்சார் அப்படின்னு. ஸோ அதான் மக்களே, நம்ம நல்லா நினைச்சா நல்லது நடக்கும், எண்ணம் போல வாழ்க்கை. ஸோ what you நீங்கள் என்னவா வரணும்னு நினைச்சு கொண்டிருக்கீங்களோ நீங்கள் அதுவாக வந்துடுவீங்க. ஸோ தமிழ் செல்வி அவர்கள் அதை கரெக்டாக டைமிங்காக நிறைகுடம் தளம்பாது அப்படின்ற மாதிரி டேலண்ட் இருக்கிறவங்க, திறமை இருக்கிறவங்க, இல்லை சாதிக்கணும்னு துடிக்கிறவங்க வாய் மூலம் அதிகம் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து சைலண்டாக இருப்பாங்க, பேச வேண்டிய நேரத்தில் பேசுவாங்க, ஆனால் பண்ண வேண்டிய நேரத்தில் கரெக்டாக பண்ணிடுவாங்க. தமிழ் செல்வி அவர்களை பார்க்கக்குள்ள எனக்கு அது கரெக்டாக இருந்துச்சு, சரிங்களா? அவங்களுடைய சாய்ஸும் வந்து செம என்னை பொறுத்த வரைக்கும். தமிழ் செல்வி அண்ட் பிரசாந்த், ஸோ வாழ்த்துக்கள். ஸோ இன்னும் எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு மாதத்துக்கு இந்த ஷோ நடக்கும். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் தமிழ் செல்வி அண்ட் பிரசாந்த் அவர்களை பற்றி, சரிங்களா? அடுத்தது இந்த எபிசோடோட இன்னைக்கு எனக்கு இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, ரியோ அண்ட் ஏஞ்சலினா, முக்கியமாக மாகாபா அவர்கள் இல்லைன்னா பிரியங்கா அவர்கள். ஸோ அவங்களுடைய இதைத்தான் நம்ம பார்த்துருப்போம். பட் இப்போ ரியோ அண்ட் ஏஞ்சலினா கேமோ வந்து புதுசாக இருக்குது, பட் நல்லா இருக்குது. கண் அது அதுவும் ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. ஏன்னா இது அது பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதுவும் ரசிக்கும்படியாக இருக்குது, நல்லா இருக்குது. அடுத்து இன்னொரு ப்ளஸ் என்னென்னா சாண்டி மாஸ்டர், அப்புறம் Sridevi ma'am and Meena ma'am, இந்த கேமோவுமே வந்து நல்லா இருக்கு. சரி சரிங்களா, அது ரசிக்கும்படியாக இருக்குது. அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிஜே பிளாக், அவர் தான் இந்த இந்த மியூசிக்கெல்லாம் போடுறாருன்னு நினைக்கிறேன். சும்மா செஞ்சிட்டாரு. அப்புறம் அவங்க சுவாங்கி அவங்களுடைய எக்ஸ்பிரஷன், அந்த எடிட்டர் அவரெல்லாம் வேற லெவலில் பின்னி இருந்தார். அது பார்க்க உங்களுக்கு தெரியும். நல்லா சிரித்து என்ஜாய் பண்ண ஒரு ஜோடி ஷோவை இது வரைக்கும் நானும் சரி என்னுடைய நண்பர்கள் சினிமாவில் ஒர்க் பண்ண நண்பர்களும் சரி ஒன்றா தான் பார்த்தோம். ஒரு ஜோடி ஷோவை வந்து இது வரைக்கும் இப்படி சிரித்து நம்ம பார்க்கல. சுபாங்கி அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டான்ஸ் ஷோவில் டான்ஸ் ஆடி ஸ்கோர் பண்ணுறதை விட அவங்களுடைய எக்ஸ்பிரஷன்ஸ் மூலம் வந்து ஸ்கோர் பண்ணி கொண்டிருக்காங்க. சரிங்களா? பல பேர் வந்து இன்னைக்கு நம்ம வட்டாரத்தில் மீடியாஸ் நம்ம வட்டாரங்கள் வட்டாரத்தில் பேசக்குள்ள ஒரு படம் இருந்தால் நிறைய ப்ளஸ் இருக்கும்ல. ஸோ இவங்களுடைய அந்த எக்ஸ்பிரஷன்ஸ், அந்த டிஜே பிளாக் அது போட்ட இதாக இருக்கட்டும், ரியோ ரியோ அவர்களோட இவங்களுக்கு இடையில இருக்க அந்த ஃபைட்டோ அந்த இதாக இருக்கட்டும், அதெல்லாம் செமையாக இருந்துச்சு. அது ஒரு ப்ளஸ்ஸு. ஓ ஓவரால் வந்து பக்கா என்டர்டெயின்மெண்ட் பேக்கேஜாக இருந்துச்சு இந்த வீக்கெண்ட் எபிசோட். சரிங்களா? பக்கா பக்கா என்டர்டெயின்மெண்ட். ஸோ இதே மாதிரி அவங்க கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா சூப்பராக இருக்குமென்று நம்புகிறேன். சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் ஜோடி ஆயுரடியை பற்றி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி இருந்துச்சு? இப்போ நான் ஃபீல் பண்ண மாதிரி உங்களுக்கு இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா என்ஜாய் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, இப்போ பிக் பாஸ் அப்படின்றது ஒருத்தருடைய லைஃபை எப்படி மாற்றுமோ அதே மாதிரி தான் இந்த ஜோடி ஆயுரடி பல பேரோட லைஃபை மாற்றிருக்கு. சிவகார்த்திகேயன் அவர்கள் ஹீரோ ஆவதற்கு one of the main reason our he is very talented. அது இது இதுன்னு ஷோ வந்து பண்ணியிருக்காரு. பட் ஜோடி நம்பர் ஒன்ல வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் ஒருத்தருக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக வருவார். எஸ் ஏ சூர்யா சார் அவர்கள் அப்போ ஜட்ஜாக இருப்பாங்க. எஸ் ஏ சூர்யா சார் அவர்கள் அண்ட் இன்னொருத்தங்க சங்கீதா மேம் ஞாபகம் இல்லை, but S A Suriya sir அவர்கள் மெயினாக இருப்பாங்க. அந்த ஜோடி ஆயுரடியில் அவர் ஜோ ஜோடி நம்பர் ஒன்ல அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் கோடம்பாக்கத்தில் பல தயாரிப்பாளர்கள், டைரக்டர்ஸ், அந்த கோடம்பாக்கத்துக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் ஒன்று இருக்கு. அந்த ஆடியன்ஸ் மத்தியில் இவர் ஹீரோவா போட்டால் இந்த கேரக்டர் என்னென்ன பண்ணும், இந்த கேரக்டருக்கு என்னென்ன வரும் அப்படின்னு பல கதையாசிரியர்கள், டைரக்டர்ஸ், அப்புறம் தயாரிப்பாளர்கள் கண்ணில் இவர் வந்து பதிய ஆரம்பித்தார், தெரிய ஆரம்பித்தார். சரிங்களா? அதே மாதிரி பல பேருக்கு வந்து இப்போ ராகவ் அவர்களாக இருக்கட்டும், டிங்கு அவர்களாக இருக்கட்டும், பிரீத்தி அவர்களாக இருக்கட்டும், அந்தந்த டைம்ல என்னுடைய அங்கிள் சொல்லுவாங்க, அந்தந்த டைம்ல அவங்களுக்கான சான்சஸ் வந்து போச்சு சினிமாவில். பட் அந்த கரெக்டாக சாய்ஸ் பண்ணணும் இருக்குல்ல, அது அவங்களுக்கு அமையலை. சில நடித்த படங்கள் அக்செப்ட் ஆன படங்கள் நடுவில் இல்லாமல் போயிருக்கு. அப்படி பாதை மாதிரி அவங்க போயிருக்காங்க. பிக் பாஸ்ன்றது எப்படி ஒருத்தருடைய வாழ்க்கையை சினிமாக்குள்ளே மாற்றுமோ, இல்லை சின்னத்திரைக்குள்ளே மாற்றுமோ, இல்லை விளம்பரத்துறையில் மாற்றுமோ, அதே போல தான் இந்த ஜோடி அப்படின்ற ஷோ. சரிங்களா? ஸோ அப்போ இதை வந்து கரெக்டாக எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா, அவங்களோட திறமையை ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்தாங்க அப்படின்னா வேற மாதிரி அவங்களோட ஃபியூச்சர் இருக்குமென்றது நூறு வீதம் என்னால் அசைக்க முடியாத ஒரு பதிவு கருத்து. சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.